ஹாய், இங்கே பாருங்கள், எங்கே போகிறோன்னு பார்க்குறீங்களா? மொதன்னு இப்போ தாங்க ட்ரெயினில் போகலான்னு சொல்லிட்டு, இவ்வளோ பெரிய பிள்ளையாகிட்டு நான் ட்ரெயின்லேயே போனதில்லைங்க. இப்போ தான் போகலான்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் முன்னாடியே புக் பண்ணிடலான்னு வீட்டில் சொன்னேன். ஆனால் யாருமே கேட்கல. ஏன்னா அதில் வந்து டிக்கெட் எதுவும் இல்லை அப்படி சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படி சொல்லிட்டு அங்கே போனால் லோக்கல் ட்ரெயின் தான் இருந்துச்சு. சரி ஓகே பரவாயில்ல, என்ன பண்ணுறது, வந்தாச்சு, டிக்கெட் எடுத்தாச்சு, காசு போட்டு டிக்கெட் எடுத்துட்டோம், இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் எனக்கு எப்படி மூடு அப்செட் ஆயிடுச்சு. என்னடா நம்ம எதிர்பார்த்தது, நான் எதிர்பார்த்தது அதாவது நமக்கு மட்டும் தனியாக ஏசி அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சிட்டு உள்ளே போனோம். உள்ளே போனால் இங்கே பாருங்களேன், நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லை. எல்லாம் அந்த கம்பியில், லேடிஸுக்கு கூட இந்த கம்பி இருக்குது பாருங்கள். அதான் என் பையன் எட்டி பார்க்குறானா, அந்த கம்பியில் லேடிஸ் கூட பொம்பளைங்கள்லாம் சாரியெல்லாம் கட்டிக்கிட்டு வரைஞ்சி கட்டிக்கிட்டு மேலே ஏறி உக்காந்துருந்தாங்க. எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. என்னடா நம்ம ஒன்று நினச்சோம், இது ஒன்று நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. சரிப்பா என்ன பண்ணுறது, வந்தாச்சு, எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம் இந்த ஒரு டைம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டோம். எல்லாருமே உட்காரல, நின்றுக்கிட்டே தான் போனோம். அப்படியே இதுங்க பாருங்க படிக்கட்டில் இவங்கெல்லாம் வந்து எங்கேருந்து வராங்கன்னே தெரில, அவ்வளோ தூரத்துலேருந்து வராங்க. இங்கே பாருங்கள், இப்படி தான் நின்றுக்கிட்டு போனோம். அப்புறம் கொஞ்சம் தூரம் பரவாயில்லைங்க. கொஞ்சம் தூரம் போன உடனே, கொஞ்சம் தூரம்னா மதுரை, அப்புறம் வந்து சிவகாசி, இந்த மாதிரி கொஞ்சம் மூவ் ஆக மூவ் ஆக அங்கிட்டு போனோன்னே கொஞ்சம் சீட்டு கிடச்சிச்சு. அப்பாடா, எங்கிட்ட இந்த லோக்கல் பஸ்ஸில் ஏறி உட்காருவோம்ல அது மாதிரி, அப்பாடா பரவாயில்ல சீட்டு கிடச்சிருச்சு நமக்கும் அப்படி சொல்லிட்டு ஒரு வழியாக ரிலாக்ஸ் ஆகி உட்காந்துட்டேன். அந்த கோவத்துலேருந்து தணிஞ்சிருச்சு. ஆனால் இதில் என்ன தெரியுமாங்க, டிக்கெட் எடுத்த காசோட அதில் மாங்காய் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டதாங்க ரேட் அதிகம். இங்கே பாருங்க, ஒரு வழியாக கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலில் வந்து மொட்டை போட்டுட்டு, மொட்டையை போட்டு குளிக்கணும் இல்லையா, அதனால் கடலுக்கு போயிட்டோம். கடலில் போய் குளிக்கிறதுக்கு போய் கடலில் முதல்ல குளித்தோம். சரியான உப்புங்க. முன்னாடிலாம் அப்படி இருக்காது, இப்போல்லாம் செம்ம உப்பு. வாயை திறக்க முடியலை, மூஞ்சியெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் நடந்திருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள் சரியா? கடலில் குளித்தா மூஞ்சியெல்லாம் எரியுமா? ரொம்ப நாள் கழித்து குளிக்கிறனால அப்படி இருக்கா, இல்லை என்ன ரீசன் எனக்கு தெரியல. நிஜமாலே பயங்கரமாக மூஞ்சியெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வழியாக அப்புறம் குளிச்சுட்டு தீர்த்த கிணறு இருக்காங்க, அங்கே வந்து ஃபோட்டோஸ்லாம் ஷூட் பண்ணக்கூடாது. அங்கே போய் நல்ல தண்ணியில் குளிச்சுட்டு சாமி கும்பிடலான்னு போனோம். கோயில் நட சாத்திட்டாங்கங்க. அதோட சரி என்ன பண்ணுறது, நைட்டு என்டர்டைன்மெண்ட் ஆகணும்ல நமக்கு அப்படின்ட்டு அப்படியே பீச்லேயே வச்சு இது கடல்லே வந்து இங்கே பாருங்கள், வாக்கிங் போய்கிட்டே ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் எனக்கு, ஓகேவா?